ஏங்க, நம்ம பொண்ணுக்கு ஏன் இப்படி போச்சு போகுது? கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சு எதுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு துடிச்சிட்டு கிடக்கா? வாங்க, அவளை போய் கூட்டு வருவோம்.
இவ்வளோ நாளா அங்கதானே கிடந்தா. ஊரெல்லாம் கண்ணு மூக்கு வச்சு பேசும். அந்த பையனை முடிச்சு விட்டுருவோம் பேங்க் மேடம்.
முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு அந்த பானுமதி வந்து என் புருஷன் எனக்கு தான் வேணும்னானா நம்ம பொண்ணு தெருலையே நிற்க முடியும். நீங்க முதல்ல என் கூட வாங்க கிளம்பி.
சரிங்க பேங்க் மேடம்.
முதல்ல இந்த மேடம் மேடம்னு ஒப்பாரி வைக்கிறத விடுங்க. ஒழுங்கா பேச்சை மல்ல கூப்பிடுங்க.
சரிங்க பேச்சி.
இவர் இப்படி மங்குனி மாதிரி இருக்க போய் தான் அந்த பொண்ணு இப்படி அலையுது. முதல்ல இவர் மண்டையில அடிச்சு திருத்தணும்.
காயத்ரி வரவே மாட்டா. இவங்க போய் கூப்பிட்டு வீணாதான் போக போகுது.
எப்பா, நல்ல சூப்பரா தங்க ஜரிகையில என் தம்பிக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் செய்யணும்னு.
இது எல்லாமே சாரீஸ் தானே?
இல்லட்டி காயத்ரி, இது எல்லாம் தங்கத்துல நெஞ்சு வச்ச பட்டு துணி. தம்பிக்கு கல்யாணத்துக்கு அளவெடுக்கிறதுக்கு வந்திருக்கான். தம்பி, நீ பட்டு வேஷ்டி சட்டெல்லாம் போடக்கூடாது, ஏதாவது வித்தியாசமா ட்ரெஸ் போடணும்.
வித்தியாசமானது என்றால் எப்படி?
நல்ல ஆரஞ்சு கலர்ல ஒரு ஜிப்பா, பச்சை கலர்ல ஒரு பேண்டு, நல்ல பட்டுலேயே செஞ்சிருக்கணும்.
ஐயோ, அது ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்பதான் சூப்பரா இருக்கும். நீ பேசாம இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. எப்பா, அப்படியே செஞ்சு கொடுத்துறேன்.
அது நல்லா இருக்கும். அதுக்கா நான் வேற மாதிரி செஞ்சு தரேன். நல்ல ப்ளூ கலர்ல ஜிப்பா.
அவனுடைய அக்கா நான், எனக்கு தெரியாதா? ஆரஞ்சு பச்சை ரெண்டையும் போட்டு சூப்பரா இருக்கும். காயத்ரி, உடனே நம்ம வீட்டுக்கு வா.
அம்மா, அப்பா வாங்க, மாப்பிள்ளைக்கு தான் Dress selection நடந்துகிட்டே இருக்கு.
மாப்பிள்ளைக்கு இது எத்தனாவது கல்யாணம்?
என்னாச்சு அம்மா?
வாங்க சம்மந்தி அம்மா வாங்க. சம்மந்தி கும்மந்திலாம் நீங்க கூப்பிடாதீங்க சரிங்களா? ஏன் இவ்வளவு கோவமா இருக்கியே, என்னாச்சு? புடவைக்கார தம்பி வாய் பார்க்காத, புடவை எடுத்துட்டு கிளம்பு.
ஆ கிளம்புறீக்கோ.
உங்க தம்பிக்கு இது ரெண்டாவது கல்யாணம் மாமே, எனக்கு இது தெரியாம போச்சு. முத கல்யாணம்லாம் நினைச்சு என் பொண்ணுக்கு சம்மதிச்சிட்டேன். புதுசா தெரியாத மாதிரி நடிக்கீங்க, அது உங்க மவளுக்கு தெரியுமே.
ஆ அம்மா, எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். என் மேலயும் தப்பு இருக்கு. இவர் கூட எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கும் போது கல்யாணத்துக்கு முதல் நாள் நான் ஓடிட்டேன். அதே மாதிரி இவரு வேற பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாரு, அது பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டு.
நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது. பேசாம வாயை மூடிட்டு அம்மா கூட வா. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. அப்ப ரெண்டு பேருமே அதை உணர்ந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. எதுக்கு தேவையில்லாம இப்படி சண்டை போட்டு அடிக்கிய? நீங்க பேசாதுங்கம்மா. ஏதோ முதல் தரத்து கல்யாணம் மாதிரி இவ்வளோ நகை வேணும் அவ்வளோ நகை வேணும்னு கேட்டுக்கிட்டு என்கிட்ட இருந்து ரெண்டு லட்சத்தையும் வாங்கிட்டு போனீங்க. ஐயா போட்டு விட்டால.
அக்கா, ரெண்டு லட்சம் எதுக்கு வாங்கின?
இரு தம்பி, அதெல்லாம் உனக்கு சொல்லுது. அதெல்லாம் வரதட்சணை உனக்கு தெரியாது. எதுவுமே வாங்கலைன்னா உனக்கு ஏதாட்டும் குறை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு வாவே. வரதட்சணை எல்லாம் கேட்கணும்.
தேவையில்லாத விஷயத்தை ஏங்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறாய்?
தம்பி, நம்ம அப்புறமா சண்டை போடுவோம். முதல்ல அந்த கலவனும் கலவியும் சமாதானப்படுத்தி அனுப்புவோம். அம்மா, உங்க பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்க போறவ, அவளுக்கு எல்லா உண்மையுமே தெரியும். நீங்க புதுசா இப்ப தானே அவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. புரிஞ்சுக்காம இருங்க. எல்லா ஏற்பாடும் நல்லா நடந்துகிட்டு இருக்கு. கல்யாணத்தை நாசம் பண்ணிடாதுங்க. ரெண்டாம் தரத்துக்கெல்லாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. ஆமா காயத்ரி, அம்மா அப்பா வேணும்னா கூட வா, இல்லைன்னா இங்கேயே இரு.
அம்மா, ஏன் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
உண்மையில என்ன உன்னோட தாயா நினைச்சேன்னா நீ வா. இல்ல இப்ப அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொம்பளை தானே அப்படின்னு நீ நினைச்சேன்னா நீ இங்கே இருந்துக்கோ. உனக்கு நான் எது பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவேன். வேண்டாம் இந்த இடம். ஏன் தெரியுமா? அந்த பானுமதி ரொம்ப மோசமானவ, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். காசுக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவா. உனக்கு கொன்னுட்டு கூட திருப்பி இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துக்கிடுவா. முறைப்படி டைவர்ஸும் ஆகல, பஞ்சாயத்துல தான் அத்து விட்டுருக்காங்க. வேண்டாம்மா, இந்த வில்லங்கமான இடம் வேண்டாம். பெரிய இடம் சமாச்சாரமே நமக்கு வேண்டாம். நீ சின்ன பொண்ணு, உனக்கு அம்மா நல்ல பேங்க்ல ஏதாட்டும் ஒரு மாப்பிள்ளைய பார்க்க. ஆமா ஆமா, உங்க அம்மா பேங்க்ல மாப்பிள்ளை பாப்பாங்களாமா? போ, நீ மனசார விரும்பின பையனை பிரிச்சு கூட்டு போகுது. இதே உன் பெத்த தாயா இருந்தா எப்படி செய்யுமா? குடுமி தேவையில்லாம மூட்டி விட்டுட்டு இருக்காதுங்க.
அத்தை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்கள்.
அத்தை சொத்தெல்லாம் கிடையாது. ஆமா காயத்ரி வாரியா இல்லையா?
குடிமி மைனி, சரவணன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் அம்மா அப்பாவை சரி பண்ணிட்டு வாரேன். இப்போ நான் போறேன்.
கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு உங்க அம்மா.
என் மேல உள்ள அக்கறையில அவங்க அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்கள சரி பண்ணிட்டு வாரேன். சரவணன் வருத்தப்படாதீங்க, நான் வந்துருவேன். அம்மா வாங்க போலாம்.
நீ சின்ன பிள்ளை, இந்த குடும்பமே உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. வா நம்ம வீட்டுக்கு. குடுமி, நாளைக்கு ரெண்டு லட்சத்தை திரும்பி ரிட்டர்ன் பண்ணணும், இல்லைன்னா போலீஸ்ல சொல்லிடுவேன். யாத்தி போலீஸா? ஆ சரி தந்துருந்தேம்மா, நீங்க போங்க. சேலக்கார தம்பி பொண்ணு போச்ச நம்மள வாய் பார்த்துக்கிட்டே இருக்க.
சரவணன் நான் வந்துருவேன், கவலைப்படாதீங்க.
சரி காயோ.
சீக்கிரம் வா. என்னல்ல தம்பி, உன் மாமியை கிளம்பி இப்படி பண்ணிட்டடக்கா?
ரெண்டு லட்சம் எதற்காக வாங்கினாய்?
ரெண்டு லட்சத்தை விட மாட்டான் போலுக்கு. தம்பி சொன்னோம்லப்பா, வரதட்சணை ஏதாவது நம்ம அமௌண்ட் வாங்கணும், இல்லைன்னா உனக்கு ஏதாட்டும் குறை இருக்குன்னு தப்பா ஊருக்குள்ள பேசிடுவாளுவோ.
பணத்தை என்ன செய்தாய்?
நான் என்ன செய்ய போறேன்? இருக்குப்பா, நான் அந்த கிளவி கிளவி கொடுத்துருந்தேன். போ, முதல்ல நீ காயத்ரி அந்த கிளவியும் சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க வை. ஓடு.
என்ன செய்வதென்றே புரியவில்லை, ஒரே வேதனை.
உனக்கு வேதனை, ரெண்டு லட்சம் என்னை விட்டு போயிருமோன்னு எனக்கு சோதனை. அங்கே வேற சேலந்தைக்கே கொடுத்துட்டேனே. எனக்கு எப்படியாட்டும் இந்த மரத்தை தொட்டே ஆகணும். இந்த வாரம் வாரம் பறந்து வரேன்.
எவ்வளவு கியூட்டா ஓடுறா.
ஐயோ ஏற முடியலையே. எப்படியாவது வடிவு மம்மி மாதிரி நான் அந்த மரத்துல ஏறுவேன். பேக்கரிக்கு நேரமாயிட்டு போவோம்.
இன்னைக்கு அவ எங்கெல்லாம் போறான்னு ஃபாலோ பண்ணி அவங்க அப்பாட்ட பொண்ணு கேட்க போறேன்.
ஐ தேங்காய் மரம், எப்படி எனக்கு மேலே ஏறி ஒரு தேங்காய் பறிச்சே தீருவேன்.
How cute, அப்படியே குரங்கு மாதிரி பண்றா.
ஏம்மா முடியல முடியல, வழுக்கி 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 வழுக்கிட்டு போகுது. முடியல, போயிருவோம். யாரும் பின்னாடி வர்ற மாதிரி இருக்க. யாரும் இல்லை. பிஐ எதுவும் இருந்ததுன்னா அடிச்சு வீசிடுவேன். மனசு இருந்தா தூக்கி துவைச்சிருவேன். ரோட்டில் தான் யாரும் இல்லையே, ஒரு டான்ஸ் ஆடுவோம். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்ட உடனே நெஞ்சில் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது, உள்ளுக்குள்ள வாடி எலும்பி ஜாமத்தில் குலைக்கும் சுல்தானா சுல்தானா சுல்தானா. ஆ.
எவ்வளவு அழகா ஆடுறா, எவ்வளவு இனிமையான குரல்.
சரி, இன்னைக்கு பார்த்து காலைல செருப்பு போடாம வந்துட்டேன். வெயில் சுட்டு இருக்க, என்ன செய்ய?
ஐயோ பாவம், செருப்பு இல்லாம இருக்காளே, என்ன செய்ய? இவளுக்கு ஏதாவது கொடுக்கணும்.
ஐ, நம்ம பனிமலர் பாட்டி செண்பகம். செண்பகத்து மேலே ஒரு ரைடு போவோம். காலில் செருப்பு இல்லை, அவ இறக்கி விட்டுருவா. செண்பகம் என்னை ஏத்திக்கோ மேலே. இதுக்கு பேர் தான் மாடு ரைடு. மாட்டு மேலே போவேன், சூப்பரான ரைடு.
So sweet.
ஏட்டி, எங்க மாட்டு மேல ஏறி போயிட்டு இருக்க?
பேக்கரிக்கு போயிட்டு இருக்கேங்க. நேரம் ஆயிட்டு வந்துக்கிடுங்க. அதான் இது அப்படியே நம்மளை ட்ராப் பண்ணிரும்.
பாத்து போ, முட்டிக்கிட்டு தள்ளிடாம.
சரிக்கா சரிக்கா, சாயந்தரம் மீட் பண்ணுவோம்.
இது யாரு பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி இருக்கு? இவ பெறத்தாலே போறான். நேத்து பேர் கேட்டாமல அந்த பையன் மாதிரி தெரியுது. யாருன்னு தெரியலையே. புதுசு புதுசா அலைதானுங்க ஊருக்குள்ள. பயமா இருக்குப்பா. சரி, நம்ம எப்படி சோத்த பொங்குவோம்.
இது என்ன மாட்டில் ஏறி வருது?
பனிமலர் பாட்டி பார்த்தா உனக்கு கொல்ல போகுது. அது ஆசையாக வளர்க்குற செண்பகம். பேக்கரிக்கு நேரம் ஆயிட்டாதான் செண்பகத்து மேலே ஏறி வந்துட்டேன்.
எவ்வளோ நேரம் உனக்கு வெயிட் பண்றது? சீக்கிரம் வா. ஐயோ, அவளோட அப்பா.
என்ன வாரேன் வாரேன் வாரேன். ரொம்ப நன்றி செண்பகம், போயிட்டு வா.
பேக்கரிக்காரங்க எப்படி லேட்டாக வரலாமா? சீக்கிரம் வாங்க, எனக்கு ஒரு அஞ்சு பண்ணு வேணும்.
ஓ, உங்க அப்பா தான் பேக்கரி வச்சிருக்காரு. சரி சரி, நம்ம மாமனார் பேக்கரிலாம் வச்சிருக்காரு. ம்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன தெரியும் அஞ்சு பண்ணு?
பின்னாடி யாரு தம்பி? என்னப்பா வேணும்? ஐயோ, ஓடிடுவோம். என்ன ஓடுதான்?
மிரட்டக்கூடாது. என்ன வேணும் என்ன வேணும் அப்படி அன்பா கேட்கணும். இவர் மிரட்டிட்டு கிடக்காரு.
எங்கள் காலையிலேருந்து எங்கள் தாத்தா மாமாவுக்கு வயிற்றால பிடுங்கி தள்ளுது. அதனால டிக்காசன் போட்டு பண்ணு அதில் நல்லா முக்கி தின்னா சரியாயிரும்னு எங்கள் அத்தை பாட்டி சொல்லிச்சு. ஒரு அஞ்சு பண்ணு தாங்க.
நம்ம பண்ண தின்னா இன்னும்லாம் பிடுங்கிட்டு போகும். மாத்திரை ஏதாவது போட்டாரா?
மாத்திரை போட்டாரான்னு தெரியல. எங்கள் அத்தை பாட்டி தான் அதை கை வைத்தியம் பார்க்கன்னு சொல்லி பண்ணை வாங்கிட்டு வா மண்ணை வாங்கிட்டு வான்ட்டு கிடக்கு.
ஓ ஐ சி. சரி, அஞ்சு பண்ணு எடுத்தாரேன். எங்கள் முந்தானத்தூள்ள பண்ணு இருக்குல்ல, அதை எடுங்க.
முந்தானத்து எங்க பண்ணு போட்டோம்? அஞ்சு நாளுக்கு முந்தின பண்ணுதான் இருக்கு, அதை தான் சூடு பண்ணணும்.
பாவம் வயசானவர், ஏற்கனவே அவருக்கு செத்த மாதிரி ஆயிட்டாரு. திருப்பி செத்து உண்மையிலே செத்து போயிட்டாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்போ வேணா பண்ணு இல்லைன்னு சொல்லி வேற பேக்கரியில் வாங்க சொல்லுவோம். அது பழசை தர வேண்டாம், பழசை வேற யாருக்காவது கொடுப்போம். ஐயோ ஸ்டாக் தேர்ந்து போச்சாண்டி, அவ்வளோ பண்ணு வித்து போயிட்டேன். இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தா எப்படி?
இது காலையில் பதினோரு மணி லேட்டா? அப்போ விடிய காலையிலே தான் அங்கே வந்து குத்த வச்சு உட்காரணும். பண்ணு இருக்குன்னா இருக்குங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நேரம் நான் நேரம் ஆகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கிய.
சரிம்மா சரிம்மா, பண்ணு இல்லைம்மா, வேற நல்ல சிசி வேற பேக்கரியில் வாங்கிக்கோ.
வேறு நல்ல பேக்கரியில் வாங்குதேன் போங்க.
ஏட்டி எப்பவும் பண்ணு பண்ணா வச்சுட்டு தெரியும், எனக்கு பண்ணு இல்லைங்க. இடிச்சக்கா, அவர் வயசான கேஸு. பண்ண கிட்ட தின்னு வாய் பிளந்துட்டாருன்னா நான் ஜெயிலுக்கு போக முடியாதுல்ல, அதனால தான் அவளை அனுப்பி விட்டேன். ப்ளீஸ் my company cigarette சொல்லிடாத. <laughs> நீ இருக்கியே சகச்சால கில்லாடிமா. ஓ thank you thank you thank you thank you. ஐயா டாக்டர் ஐயா, என் அவனுக்கு எப்ப சரியாகும்?
கை ரொம்ப ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ரெண்டு கையும் இப்போதைக்கு எடுத்து வைக்கவே முடியாது. ஒரு ஒரு மாசத்துல சரியாயிரும்.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவன் இப்படி போயிட்டானே.
ஒரு மாசம் ஃபுல்லா ரெஸ்ட் தான் எடுக்கணும். அன்னன்னைக்கு உள்ள ஃபீஸ் அன்னன்னைக்கு கட்டிருங்க. இன்னைக்கு ஃபீஸ் பன்னெண்டாயிரம் ரூபா.
ஏ கடல் மாதா, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்?
இன்னைக்கு கட்டினாதான் நாளைக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குமா? கட்டிருங்க.
நல்லா இருந்த பையன் கல்யாண காடை என்னைக்கு கையில எடுத்தானோ அன்னைக்கு இப்படி விழுந்துட்டானே.
மூக்கத்த அதனாலலாம் ஒண்ணும் இருக்காது, நீங்க சும்மா இருங்க.
கல்யாணத்தை நிறுத்தி புட்டேன்.
பாவம் இந்த அக்கா, எதுக்கு கல்யாணத்தை நிறுத்துனீங்க?
அவன் நேரம் தான் என் மவனை பிடிச்சி இப்படி ஆட்டிட்டு இருக்குமா.
எம்மா இப்ப பன்னெண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க போற?
கழுத்துல கிடக்கிற செயினை கொண்டு அடகு வைக்க வேண்டியதான், வேற என்ன செய்ய?
ஈஸ்வரி அத்தைகிட்ட கேட்டு பார்ப்போம். பேகு பேக்கா பணம் வச்சிருக்காவோ.
சீ, அந்த பிச்சை காசு எனக்கு தேவையே இல்லை. கடல் மாதா என் மவனை காப்பாத்து.
சொரியத்தால அதுங்க சரியாயிரும்.
பாவு எங்க அண்ணன், எங்க அண்ணன் தான் குடும்பத்தையே பார்த்துட்டு இருந்தான்.
மூக்கத்தோ எங்க அம்மிட்ட காசு வாங்கி தரட்டுமா?
இங்கரே மொட்டை, அடுத்து உன்னையும் விரட்டி விட்டுருவேன். நல்ல பிள்ளைங்க போய் தான் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே இந்த ரேக்காவை வேண்டானாச்சி. உன் அம்மா பிச்சை காசெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை.
மூக்கத்தோய் நீங்க என்னதான் சொன்னாலும் மாறி அத்தானுக்கு ரேகா அக்கா தான் பொண்ணு. அதே மாதிரி எனக்கு சொறி அத்தான் தான்.
ரேகாவுக்கும் மாரிக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது, அதை நிறுத்தியாச்சு.
இக்காங்கிரு டவுசர் வருவா, நானே அவட்ட பேசிக்கிறேன். நீ எதுவும் வாய் திறக்காத சரியா? இது நம்ம பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம்.
நான் எதுவுமே பேசலட்டி, அவன் மோரைய கண்டாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
ரேகாம்மா நீ எது வார்த்தையை விட்டுறாதானே, டவுசர் என்ன பேசினாலும் கண்டுக்காத. ஆ சரி சித்தி.
எதுக்கு இங்க வந்தீங்க? என் மகன் இருக்கானா செத்தானான்னு பார்க்கவா?
இங்க பாருங்க, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. பொண்ணுக்கு நிச்சயதார்த்தெல்லாம் பண்ணி பத்திரிக்கை அடிச்சாச்சு, இப்ப கல்யாணம் வேண்டாம் நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்? நான் என்னத்த பண்ணேன்?
வேண்டாமா, உங்க ராசி எங்களுக்கு சரியில்லை, உங்க சங்காத்தமே வேண்டாமா, எங்களை விட்டுருங்கம்மா, எங்களுக்கு ஏத்த ஆளை நாங்க பாத்துக்கிறோம். சரியில்லைம்மா, சகுனம் சரியில்லை.
என்னது சகுனம் சரியில்லை? உங்க பையன் எங்கே போய் இடிச்சிட்டு விழுந்ததுக்கு இப்படி பண்றீங்க? தள்ளுங்க, நாங்க மாப்பிள்ளையை பார்க்கணும்.
மாட்டேன், நான் அவனை பார்க்க விட மாட்டேன். என்னைய தாண்டி நீங்க போக முடியாது.
பெரிய பொம்பளை வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீல, காலை கையை நீட்டிட்டு இப்படி மறைச்சா நல்லா இருக்க.
இது டவுசரு என்னடி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளைய பார்க்க விட்டுட்டி. அது ஏன் மவன், இந்த கல்யாணம் நடக்காது, நீங்கெல்லாம் போங்க.
எடி டவுசரு, பக்கத்து போய் கிடந்துக்கிட்டு உனக்கு என்ன வாயி? ஆ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை கட்டி உன் வீட்டுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க முடிய மாட்டி. ஆ, ஓலையும் ஓட்டு வீடுங்க வச்சுக்கிட்டு நீ வார வரத்து இருக்க. என் மவ காதலிச்சு தொலைஞ்சிட்டாலேன்னு நான் வாயை வ- பள்ளையும் கடைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி ஒண்ணு நீங்க பக்கத்து வீட்டுக்கு வர வேண்டாம், போங்க. மீன் மீனோய்.
ஏம்மா சும்மா இருமா, வாயை மூட்டுட்டி கூட்டச்சி. உன்னாலதான் இவ்வளவு வந்தது. வேற மாப்பிள்ளையே கிடைக்கலன்னு இப்படி விழுந்திருக்கா பாரு. எல்லாம் எங்க தலையெழுத்து. நம்ம கூட இருக்கிற பாவத்துக்காக அவளும் தலை குனிஞ்சு நிக்கா என் தங்கச்சி. சரி, நம்ம கூட பேசிட்டு இருக்க வேண்டாம். எம்மா நீங்க வழிய விடுங்கம்மா.
விட மாட்டேன், விட மாட்டேன், நான் பார்க்கவே விட மாட்டேன்.
என் மீனாட்சி, நம்ம ஒண்ணு கெஞ்சி வேண்டாம், மாப்பிள்ளை சரியாகி வரட்டும் மட்டி, அப்புறம் பாத்துக்கிடுவோம். வாட்டி போவோம்.
பெரிய பொம்பளை மாதிரியே நீங்க நடந்துக்க மாட்டேங்க. நீங்க பண்றது ரொம்ப தப்பு. உங்களுக்கு ரெண்டு பையன் தானே இருக்கு. ஒரு பொட்டை பிள்ளை இருந்திருந்தா அந்த வேதனை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேண்டாமா, எங்களை விட்டுருங்கம்மா, எங்களுக்கு உங்க சங்காத்தம் வேண்டாம். சேட்டி டவுசர் முழு மெண்டலா மாறி நிக்கா. வேண்டாம் வந்துருட்டி. என்ன இப்படி பண்ணிட்டு கிடக்கு? சி, பண உதவி பண்ணலான்னு வந்தா இது இப்படி கடந்து ஆடுது. மூதேவி சொரி மூதேவி. ஐயோ, என் மவனுக்கு பன்னெண்டாயிரம் நான் எப்படி கெட்டுவேன்? கடல் மாதா.